வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, ஒரு சிலருக்கு பிறப்பிலேயே ஆற்றல்கள் வாய்க்கப்பட்டிருக்கும். அதை உலக நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். ஆனால் அதை விட்டு வேறு விதமாக பயன்படுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா? அதை ஒரு கதையின் மூலம் அறிந்து கொள்ளப் போகிறோம். காசியப முனிவரின் மனைவி திதி. ஸ்ரீமன் நாராயணரின் ஒவ்வொரு அவதாரத்திலும் தன் மகன்களான அசுரர்கள் மடிவதை எண்ணி வருத்தமாக இருந்தாள் திதி. ஒரு முறை தன் கணவரிடம், மரணமே இல்லாத மகன் நமக்கு வேண்டுமே என்று வேண்டிக் கொண்டாள். பரமேஸ்வரனை தவிர வேறு எவராலும் அழிக்க முடியாத மகனை உனக்கு அருள்கிறேன் என்கிறார் காசியபர். சரி என்று அவரது தவ வலிமையால் அந்தகாசுரன் தோன்றினான். அந்தகன் என்றால் பார்வை இழந்தவன் என்பது பொருள். ஆனால் இவன் விஷயத்தில் நாம் அப்படி பொருள் கொள்ள முடியாது. கண்மண் தெரியாமல் தன்னிச்சையாக செயல்படுபவன் என்பதால் இவனுக்கு இந்த பெயர் வந்தது என்று வைத்து கொள்ளலாம். தாம் வல்லமை மிகுந்தவன், யாராலும் அழிக்க இயலாதவன் என்கிற இருமாப்பில் கொடூரச் செயல்களில் ஈடுபட்டு வந்தான் அந்தகன். இதனால் துன்புற்ற தேவர்கள் நாரதரிடம் சென்று, ஈசனால் மட்டுமே அந்தகனை அழிக்க இயலும், அவரிடம் எங்களது இன்னல்களை தயவு செய்து தெரிவியுங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். நாரதர் யோசித்தார். ஓர் உபாயமும் செய்தார். மந்தார மாலையை அணிந்து கொண்டு அந்தகாசுரனை சந்திக்கச் சென்றார். அவரை உபசரித்த அந்தகாசுரனின் கவனத்தை மந்தார மாலை ஈர்த்தது. மந்தாரப்பூவின் வாசனையில் கிறங்கிப் போன அந்தகன், இந்த பூ எங்கே கிடைக்கும் நாரதரே, மிகவும் மணமாக இருக்கிறதே என்று கேட்டான். இதற்காகவே காத்திருந்த நாரதர், அந்தகாசுரா, பரமேஸ்வரனது நந்தவனத்தின் ஒரு பகுதி மந்தாரவனம். அங்குதான் இந்த பூக்கள் பூக்கின்றன. இவற்றை பாதுகாத்து வருபவர்கள் சிவகணங்கள். அவர்களை மீறி எவராலும் இந்த பூவை பறிக்க முடியாது. எனக்கு மாலை தொடுத்து தந்தனர், நான் அணிந்து கொண்டேன் என்கிறார் பெருமிதமாக. என்னாலும் முடியும் என்று கொக்கரித்த அந்தகன் பெரும் படையுடன் சென்று சிவகணங்களுடன் போரிட்டான். இதை அறிந்த பரமேஸ்வரன் தனது திரிசூலத்தால் அந்தகனை அழித்து மந்தார வனத்தையும் தேவர்களையும் சிவகணங்களையும் காப்பாற்றினார்.
இங்கு பிறப்பால் கிடைக்கும் பெருமையை உலக நன்மைக்கு பயன்படுத்த வேண்டுமல்லவா? ஆனால் அந்தகன் தன் தந்தையின் தவ வலிமை மூலம் பிறப்பிலேயே தனக்கு கிடைத்த வல்லமையால் கர்வம் கொண்டு விட்டான். அவனது அசுர குணம் விஸ்வரூபம் எடுக்க உலகத்தை துயரில் ஆழ்த்திய அவனது செயல்பாடே அவனுக்கு அழிவையும் தேடித் தந்துவிட்டது. நம் மனம் ஆசைகள் அலைமோதும் ஆழ்கடல். அதில் திமிங்கலங்கள், ரத்தினங்கள், அமுதம் என்று எல்லாமே உண்டு. மந்திர பர்வதம் போல் அசையாத எண்ணங்களால் கடைந்தால் அமுதத்தை பெறலாம் என்கிறது பாலாழி மதனம் என்னும் நூல். பொதுவாக ஆசையில் கட்டுண்ட மனம் சிந்தனை திறனை இழந்துவிடும். மந்தாரப்பூவின் மீது ஆசைப்பட்ட அந்தகனின் நிலையும் அப்படியே. அவனின் மனம் சிந்தனையை இழந்தது. பரமேஸ்வரனுடன் மோதித்தான் பார்ப்போமே என்று துணிந்து விட்டான். பரமேஸ்வரனுடன் மோதினால் நாம் அழிந்து விடுவோம் என்கிற உண்மையையும் மறந்தே போய்விட்டான். பின்னர் அழிவையும் சந்தித்தான். இளமையில் தோன்றும் ஆசையில் மயங்கி செயலிழந்துவிட்டால் விபரீதங்களையே சந்திக்க நேரிடும் என்பதற்கு இந்த கதையும் ஓர் எடுத்துக்காட்டு. ஆசை மட்டுமா? நம் மனதை அலைக்கழிக்கும் வேறு சில தீய குணங்களும் உண்டு என்பதையெல்லாம் பார்த்தோம். பொறாமை, வஞ்சகம் இவற்றும் கூட துர்க்குணங்கள்தான். அவற்றையெல்லாம் முற்றிலும் விலக்கி நம் மனதை செம்மைப்படுத்த தெய்வத்தின் திருவருள் நமக்கு துணை இருக்கும். ஆத்மாவின் தொடர்பையும் ஏற்படுத்தி தரும். மேலும் தெய்வ சிந்தனைகளும் வழிபாடுகளும் நம் மனம் வல்லமை பெற உதவும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு கதை செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.